டே சிண்டு, கிச்சனெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி வச்சுட்டேன்டா. இங்கே வந்து எதையாவது எடுக்கிறேன்னு ஏதாவது அழுக்காக்கிடாதடா.
பண்டி அண்ணா, நம்ம நாலு பேரும் ஒன்னா இருக்கமல்ல, பேசாம நம்ம எல்லாரும் சேர்ந்து சூப்பரா படம் பார்க்கலாம்ண்ணா. நாளைக்கு எப்படி ஸ்கூல் லீவு தானே, நம்ம எல்லாரும் ஜாலியா படம் பார்த்துட்டு லேட்டா தூங்கலாம்ண்ணா.
மணி ஏற்கனவே பத்துக்கு மேலே ஆச்சு. இதுக்கு மேலே படம் பார்த்துட்டு லேட்டாக தூங்க போறீங்களா? டேய், பத்து மணிக்கு மேலே டிவி ஏதாவது போட்டுக்கிட்டு இருந்தீங்க எனக்கு ரொம்ப கெட்ட கோவம் வந்துடும் பார்த்துக்கோங்க. டேய் ராகுல், நீ வீட்டுக்கு போகலையா?
ஆண்டி, எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன். நாளைக்கு ஹோலிக்கு லீவு தானே, அதனால நான் சிண்டு வீட்லயே ரெண்டு நாள் தங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டேன் ஆண்டி.
அது சரி, நீ வீட்டுக்கு போனா தான் அதிசயம். இந்த சிண்டு கூடயே சேர்ந்து சுத்திட்டு இருக்கடா. டேய், பெட்ஷீட்டை துவைச்சி வச்சிருக்கேன் எடுத்துக்கோங்கன்னு சொன்னேனே, எடுத்துக்கலையா?
அம்மா நீங்களே எடுத்து போத்தி விடுங்கம்மா.
பெட்ஷீட்டை துவைச்சி வச்சா எடுத்து போத்திக்கிற கூட இவங்களுக்கு சோம்பேறித்தனம் ஆயிருச்சு. சரி சரி, வந்து படுங்க, நானே உங்க எல்லாத்துக்கும் போத்தி விட்டுட்டு போறேன். இங்க பாருங்க, ஜன்னல் கதவு எல்லாத்தையும் லாக் பண்ணிட்டேன், புரியுதா? இதுக்கு மேலே வெளியில பாத்ரூம் போயிட்டு வந்தீங்கன்னா மறக்காம லாக் பண்ணிட்டு வந்து படுக்கணும்.
அம்மா நீங்க போங்கம்மா, அதை எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
என்ன அதுக்குள்ள படுத்துட்டீங்களா? இவர் என்னடானா சின்ன பசங்க மாதிரி எட்டு மணிக்கே வந்து படுத்துக்கிறாரு. இந்த பசங்க என்னடானா பதினோரு மணி ஆனாலும் தூங்க மாட்டேங்கிறாங்க. நல்ல பசங்க. அடடா, தண்ணி எடுத்துட்டு வர மறந்துட்டேனே. பண்டி ஆல்ரெடி தண்ணியை ஃபில் பண்ணி வச்சிருக்கான் போல இருக்கு. சரி போய் படுக்கலாம். காலையிலிருந்து ஒரு பத்து நிமிஷம் கூட ரெஸ்ட் கிடைக்கல, பயங்கர வேலை. முதல்ல இந்த சின்ன பீரோவை தூக்கி வெளியில போட்டுட்டு அந்த பெரிய பீரோவை தூக்கி உள்ள வைக்கணும். இந்த பசங்களை நம்பி அதை விட்டுட்டு வர்றதுக்கு மனசே இருக்க மாட்டேங்குது. நைட்டு தூக்கமே வர மாட்டேங்குது. டே பண்டி, மறக்காம கதவு ஜன்னல் எல்லாத்தையும் சாத்திட்டு படுங்கடா, திறந்து போட்டுறாதீங்க.
அம்மா நாங்க எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டோம்மா.
மழை பெஞ்சதுல திடீர்னு கிளைமேட்டே ஊட்டி மாதிரி ஆயிருச்சு. பயங்கரமா குளிரடிக்குது. வெயில்ல இப்படி மழை பெஞ்சாதான் நல்லா இருக்கு.
பண்டி அண்ணா பேசாம ஒண்ணு பண்ணலாமா? இப்ப கொஞ்சம் தூங்குற மாதிரி நடிச்சுட்டு ஒரு ஒன் ஹவர் கழிச்சு எந்திரிச்சு டிவி போடலாம்ண்ணா. பெரியம்மா நல்லா தூங்கிட்டாங்கன்னா எந்திரிக்கவே மாட்டாங்க, காலையில தான் எந்திரிப்பாங்க. டே ராகுல், நீ முதல்ல மேல போய் படு. டே சிண்டு, உனக்கு எங்க அம்மாவை பத்தி சுத்தமா தெரியாது. கீழே ஒரு குண்டூசி விழுந்தா கூட என்ன ஏதுன்னு அங்கிருந்து கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. இதுல டிவி வேற போட்டு கேட்கணுமா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அது மட்டும் இல்ல, டிவில சுத்தமா சவுண்டே இல்லாம வேணா பார்க்கலாம், ஓகேவா? அண்ணா போங்கண்ணா, இந்த பெரியம்மா ஏன் இந்த மாதிரி பண்றாங்க? நாளைக்கு ஸ்கூல் லீவு தானே, எல்லாரும் ஜாலியா சினிமா பார்த்துட்டு படுத்தோம்னா சூப்பரா இருக்கும். எனக்கு வேற கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருக்கு. பண்டி அண்ணா பால் ஊத்தி கொடுக்குறீங்களா? டே சிண்டு, நீ தேவையில்லாம நைட் எந்திரிச்சு பால் வேணும் பூஸ்ட் வேணும் அது இதுன்னு கேட்டுக்கிட்டு இருக்காத, அதெல்லாம் நான் போட்டு கொடுக்க மாட்டேன். டே ராகுல், கடைசியா நீ தானே பாத்ரூம்க்கு போன, டோரை பூட்டிட்டு வந்தியா இல்லையா?
அண்ணா, அதெல்லாம் நான் நல்லா லாக் பண்ணிட்டேண்ணா. நீங்க நிம்மதியா படுத்து தூங்குங்கண்ணா.
என்னது இது, ஜன்னலை திறக்க முடியல. ஒருவேளை உள்ள இருந்து பூட்டி வச்சிருக்காங்களா? ஆ, திறந்துட்டேன். ஆஹா, நம்ம நினைச்ச மாதிரியே வீட்டில் சின்ன பசங்க மட்டும் இருக்க மாதிரி இருக்கு. ஆனா யூஸ்வலா இந்த வீட்டில் ரெண்டு பசங்க தானே இருப்பாங்க. இப்ப நாலு பசங்க இருக்க மாதிரி இருக்கு. சரி பரவாயில்ல, சின்ன பசங்க தானே, எவ்வளோ பேர் இருந்தா என்ன, சமாளிச்சிட வேண்டியதுதான். ஆனா ஜன்னல் வழியா எப்படி உள்ள போறது? அந்த பக்கம் தானே கதவு இருக்கு. கதவை எப்படியாவது உடைக்க முடியுமான்னு பார்க்கலாம். ஆஹா, இப்படி நமக்காகவே யாரோ கதவை பூட்டாம படுத்திருக்காங்க. டே பசங்களா, யார் இப்படி கதவை திறந்து போட்டதுன்னு தெரியல. ஆனா ரொம்ப தேங்க்ஸ்டா, என்னோட வேலையை ரொம்ப ஈஸியாக்கிட்டீங்க. என்னது இது, வீட்டுக்குள்ள சுத்தமா தேராது போல இருக்கு. நாலு பசங்க இந்த பக்கமா படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. ஒரு பழைய பீரோ ஒன்று இருக்கு. கிச்சன்லயும் பொருட்களை பார்த்தா இங்க பெருசா ஒன்றும் தேர்ற மாதிரி தெரியல. இங்க ஒரே ஒரு பீரோ மட்டும்தான் இருக்கு. ஒருவேளை எல்லாத்தையும் இதுக்குள்ள வச்சிருக்காங்களா? இன்னைக்கு வந்ததே வீணா போயிரும் போல இருக்கு. சரி, வந்ததுக்கு எப்படியாவது ஏதாவது தேருதான்னு பார்க்கலாம். வீட்டையே திறந்து போட்டு தான் படுத்துட்டு இருக்காங்க. இதுல பீரோவை மட்டும் பூட்டியா வச்சிருக்க போறாங்க. திறந்து பார்ப்போம். பீரோவை பார்த்தா நல்லா பெருசா தான் இருக்குது. உள்ளதான் நமக்கு பொருள் தேருமான்னு தெரியல. நம்ம எதிர்பார்த்த மாதிரியே பூட்டு ஒண்ணுமே போடாம தான் வச்சிருக்காங்க. ஐயையோ, ரொம்ப பழைய பீரோவா இருக்கும் போல இருக்கு.
டே சிண்டு, எதுக்குடா இந்நேரத்துல போய் பீரோவெல்லாம் திறந்துகிட்டு இருக்க? பேசாம வந்து படுடா. பண்டி அண்ணா, நான் எதையும் திறக்கலண்ணா. எனக்கு தெரிஞ்சு இந்த ராகுல் தான் போய் திறந்துட்டு இருக்கான். டே ராகுல், பேசாம வந்து படுடா, எங்க பெரியம்மா கோவம் வந்துரும்.
சத்தம் போடாம அந்த இன்னொரு கதவையும் திறந்து பார்க்கணும். ச்சே, ரொம்ப பழைய பீரோவா இருக்கும் போல இருக்கு. என்னது இது, உள்ள ஃபுல்லா துணியா இருக்க மாதிரி இருக்கு. அதுவும் சின்ன பசங்க துணியா இருக்கு. அப்படின்னா இந்த பீரோல வேற எதுவும் இல்லையா? ஆஹா, கீழே ஏதோ பல பலன்னு ஒரு பெட்டி தெரியுது. ஒருவேளை பணத்தை அதுக்குள்ளதான் பதுக்கி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி, அதை எடுத்து பார்ப்போம். ஏதோ கை செலவுக்காவது ஆகுதான்னு பார்க்கலாம். பெட்டியை பார்க்கறப்ப நல்லா பெருசா தான் இருக்கு. எங்கேயாவது எடுக்கிறப்ப சத்தம் போட்டுற போது. ஆமா, இந்த வீட்டுல ரெண்டு பேர் இருந்தாங்களே, ஒருவேளை அவங்க வெளியூர் போயிட்டாங்களா? ஐயோ அம்மா, என்னது இது, பெட்டி இப்படி வெயிட்டா இருக்குது. ஒருவேளை உள்ள ஏதாவது பாத்திரம் போட்டு வச்சிருக்காங்களா? ஆஹா, என்னது இது, உள்ள பாக்குறப்ப ஒரு பேங்கே இருக்க மாதிரி இருக்கு. இவ்ளோ பணக்கட்டு நகை. ஆஹா, நம்ம ஏதோ கை செலவுக்கு கிடைக்கும்னு பார்த்தா இங்க வந்து பார்த்தா ஒரு பெரிய ஜாக்பாட்டா இருக்கும் போல இருக்கு. டேய் பசங்களா, உங்களுக்கு தாண்டா ஒரு பெரிய thanks போடணும். இதை கண்டிப்பா நம்ம பாக்கெட்ல வச்சு எடுத்துட்டு போக முடியாது. அவங்களே எடுத்துட்டு போறதுக்கு ஒரு பெட்டியை வச்சிருக்காங்க. இந்த பெட்டியில போட்டு அலேக்கா எஸ்கேப் ஆயிட வேண்டியதுதான். ஐயோ அம்மா, என்னது இது, இந்த வீட்டுல எதை எடுத்தாலும் இப்படி சத்தம் போடுது. பசங்களை எழுப்பி விடாம எடுத்துட்டு சீக்கிரம் இடத்த காலி பண்ணணும். ஆஹா, இன்னைக்குன்னு பார்த்து நம்ம பார்ட்னரை கூப்பிட்டு வரலையே. அவன் மட்டும் இதை பார்த்துருந்தான் பயங்கரமா சந்தோஷப்பட்டிருப்பான். சரி சரி, இன்னைக்கு அவனுக்கு கொடுத்து வச்சது அவ்வளோதான். சீக்கிரமா எல்லாத்தையும் தூக்கி நம்ம பெட்டியில போட்டுட்டு ஊரை விட்டு எஸ்கேப் ஆயிட வேண்டியதுதான். இனிமேல் இந்த ஊர் பக்கமே வரக்கூடாது. பத்து வருஷத்துக்கு தேவையான பணம் இந்த பெட்டியில இருக்கு. வீட்டை பார்த்தா சாதாரணமா இருக்கு, ஆனா இவ்வளோ பணத்தை வச்சிருக்காங்க. அது சரி, பணத்தை எல்லாம் பேங்க்ல போடாம பெட்டிக்குள்ள போட்டு வச்சிருக்காங்கன்னா எல்லாம்.
பெரியமா பெரியமா, எனக்கு பாத்ரூம் வர்ற மாதிரி இருக்கு பெரியமா, தனியா போறதுக்கு பயமா இருக்கு, என்ன கூப்பிட்டு போங்க பெரியமா.
ஐயோ, பாத்ரூம் வருதா? ஐயோ, இன்னும் நம்ம வந்த வேலை சுத்தமா முடியவே இல்லையே. இதை இத்தனையும் பெட்டியில போட்டுட்டு எப்படி போறது? சரி, சீக்கிரம் நம்ம வேலையை முடிப்போம். பையன் எந்திரிக்கிறதுக்குள்ள எல்லாத்தையும் போட்டுட்டு கிளம்பலாம்.
டே சிண்டு, எங்க அம்மா உள்ள படுத்துட்டு இருக்காங்க, நீயே எந்திரிச்சு போடா, நான்லாம் வரமாட்டேன்.
ஐயோ, பசங்க எந்திரிச்சிருவானுங்க போல இருக்கு, சீக்கிரமா அள்ளி போடலாம். ஆஹா, இவ்வளோ பணமா? விட்டுட்டு போறதுக்கு மனசு இல்ல. ஒன்னையும் விடக்கூடாது, எல்லாத்தையும் தூக்கி போட்டுறணும். பாக்கறதுக்கு வயிறு அட்டிக்க மாதிரி இருக்கு. இது என்னது? இது தங்க நெக்லஸா? ஆஹா, பெட்டியவே சுத்தமா காலி பண்ணியாச்சு. பெட்டியை தூக்கிட்டு கிளம்பிட வேண்டியதுதான். எல்லாத்தையும் பழைய இடத்துலயே வச்சுட்டு போயிடலாம். இல்லாட்டி பையன் எந்திரிச்சான்னா பெட்டி எல்லாம் வெளியில இருக்கிறத பார்த்து அவங்க அண்ணனை எழுப்பி பெரிய பிரச்சனையை பண்ணிடுவான். இல்லையே, இந்த வீட்டை பார்க்கறதுக்கு சாதாரணமா இருக்கு, ஆனா இவ்வளோ பணத்தை பீரோக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்காங்கன்னா இன்னும் எவ்வளோ பணத்தை எங்க ஒளிச்சு வச்சிருக்காங்கன்னு தெரியலையே. பாதியில போனோம்னா சரிப்பட்டு வராது. இன்னைக்கு லம்பா அடிச்சுட்டு போயிட வேண்டியதுதான். பையன் எந்திரிக்கிறதுக்குள்ள பீரோக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கலாம். ஐயோ, இது வேற, இந்த பெட்டி வேற மாட்டிக்கும் போல இருக்கு. சரி, இந்த பெட்டியை பழைய இடத்துலயே வச்சுட்டு பீரோக்கு பின்னாடி நம்ம நின்னுக்குவோம்.
டே சிண்டு, என்னடா அங்க சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க?
ஐயோ, எதையோ தள்ளி விட்டுட்டோம் போல இருக்கு. சரி, பீரோவை நகர்த்திட்டு நின்னுக்கலாம். அப்பாடா, கண்டிப்பா பசங்க கண்டுபிடிக்க மாட்டானுங்க.
யாரது பேசிட்டே இருக்க மாதிரி இருக்கு, பீரோவை வேற திறந்து திறந்து மூடுற மாதிரி இருக்கு. பண்டி அண்ணா, பண்டி அண்ணா, பண்டி அண்ணா, என்னது இது? பீரோ எல்லாம் சாத்தி தான் இருக்கு, அப்படின்னா யார் இங்க பேசுனது? ஒருவேளை பெரியம்மா வந்து எல்லாத்தையும் பூட்டிட்டு போனாங்களா? இல்லையே, பெரியம்மா மாதிரி தெரியல, எல்லாமே அப்படியே கரெக்டா தான் இருக்கு. அப்படின்னா பீரோவை யாரு திறந்து திறந்து மூடுனது? என்னது இது? பீரோவை யாரோ முன்னாடி ரொம்ப தள்ளி வச்ச மாதிரி இருக்கு, யார் இப்படி பண்ணுனது? பெரியம்மா காலையில எந்திரிச்சு பார்த்தாங்கன்னா ரொம்ப திட்டுவாங்க. பெரியம்மா காலையில எந்திரிக்கிறதுக்குள்ள இது திரும்ப பழைய இடத்துலயே தள்ளி வச்சிடலாம். பண்டி அண்ணா, பப்ளு அண்ணா, கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணுங்க, யாரோ பீரோவை ரொம்ப முன்னாடி தள்ளி வச்சிருக்காங்கண்ணா. ச்சே, பெரியம்மாவை சொல்லிட்டு கடைசியில இவங்கெல்லாம் இப்படி தூங்கிட்டு இருக்காங்க. ஐயோ அம்மா, என்னது இது? எவ்வளவு தள்ளுனாலும் பீரோ நகரவே மாட்டேங்குது, பின்னாடி ஏதோ பொருளை வச்சு அமுத்துன மாதிரி இருக்கு. ஐயோ, என்னது இது இப்படியே இருக்கு? யாரோ பீரோக்கு பின்னாடி நின்னுட்டு தள்ளுற மாதிரி இருக்கு.
ஐயோ, இன்னைக்கு பையன் நம்மளை மாட்டி விட்டுருவான் போல இருக்கே.
டே சிண்டு, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? பீரோ பக்கத்துல நின்னு எதுக்குடா பீரோவை தள்ளிக்கிட்டு இருக்க? பேசாம வந்து படுக்க போறியா, இல்ல நான் எங்க அம்மாவை கூப்பிட்டுமா? பண்டி அண்ணா, நான் ஒண்ணும் பீரோவை தள்ளலண்ணா, யாரோ ஆல்ரெடி தள்ளி வச்சதானா பின்னாடி தள்ள பார்த்தேன். போங்கண்ணா, நீங்க தூங்கிட்டே இருக்கீங்க.
டே சிண்டு, பேசாம ஒண்ணு பண்ணு, அந்த சாவியை எடுத்து பீரோவை பூட்டிட்டு வாடா. எங்க அப்பா துபாயில இருந்து கொண்டு வந்த தங்கத்தை எல்லாம் எங்க அம்மா அதுக்குள்ளதான் வச்சிருக்காங்க. நாளைக்கு தான் கொண்டு போய் பேங்க்ல வைக்கணும்னு சொல்றாங்க. நீ பூட்டிட்டு வா. ஐயோ, பெரியம்மா நம்ம கிட்ட சொல்லி பீரோவை பூட்ட சொன்னாங்க. நான் தான் மறந்தே போயிட்டேன். நல்ல வேளை இப்பவாவது ஞாபகம் வந்துச்சே. பூட்டை இங்க தானே எங்கேயோ வச்சிருப்பாங்க. ஆமா, பூட்டை நல்ல வேளை இங்கதான் வச்சிருக்காங்க. இதை எடுத்து பீரோவை நல்லா பூட்டிட்டு வந்துடலாம். வீட்டுக்குள்ள சப்போஸ் ஏதாவது திருட வந்தா கூட அவனால பீரோவை திறக்க முடியாது.
ஆஹா, பையன் என்னென்னமோ சொல்றானே, ஒன்னும் புரியலையே.
பீரோவை திறந்த மாதிரி இருக்கு. நல்லாவே பீரோவை பூட்டவே இல்லை. நாளைக்கு பெரியம்மா கிட்ட கண்டிப்பா பண்டி அண்ணாவை பத்தி சொல்லத்தான் போறேன். இந்த சாவியை கொண்டு போய் என்னோட தலகாணி கடியில வச்சுக்குவேன். யாரு வந்தாலும் சரி சாவியை எடுக்கவே முடியாது. என்னை எழுப்புனாதான் சாவியை எடுக்க முடியும். இந்த வீட்டுல நான் இருக்கிறதுனால எல்லாம் சேஃபா இருக்கு. இந்த பண்டி அண்ணாவையும் பப்ளு அண்ணாவையும் நம்புனா எல்லாத்தையும் வந்து யாராவது தூக்கிட்டு போயிருவாங்க.
என்னது, துபாயில இருந்து கொண்டு வந்த தங்கத்தை எல்லாத்தையும் பீரோக்குள்ள வச்சிருக்கீங்களா? என் கண்ணில் படவே இல்லையே. நான் நினைச்ச மாதிரி இந்த வீட்டுக்குள்ள ஒரு புதையலே இருக்கு. இன்னைக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட வேண்டியதுதான்.
இந்த பெரியம்மா எதுக்கு இவ்வளவு தங்கத்தை வீட்டுக்குள்ளேயே வச்சிட்டு இருக்காங்க? அன்னைக்கே பெரியப்பா சொன்னாரு இது எல்லாத்தையும் கொண்டு போய் பேங்க்ல வைக்கணும்னு. பெரியம்மா தான் கேட்கவே இல்ல. எனக்கு தண்ணி தாகம் ரொம்ப எடுக்குது. தண்ணி குடிச்சிட்டு பாத்ரூம் போயிட்டு தான் வந்து படுக்க போறேன். லா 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 லா. எனக்கு தூக்கமே வரல. பேசாம நான் படம் பார்க்கலாமான்னு பாக்குறேன்.
இந்த பையன் சீக்கிரம் போய் படுக்க மாட்டான் போல இருக்கு. நைட்டு ஃபுல்லா விட்டா முழிச்சுக்கிட்டு இருப்பான் போல இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்க போறேன். இவன் மட்டும் போய் படுக்கல, நாலு பேர்த்தையும் கட்டி போட்டுட்டு அந்த தங்கத்தை எடுத்துட்டு போக போறேன்.
டே சிண்டு, கிச்சனுக்குள்ள என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? பேசாம வந்து படுறா. பண்டி அண்ணா, நான் பீரோவியெல்லாம் நல்லா பூட்டிட்டேன்னா தண்ணி தான்னா குடிச்சிட்டு இருந்தேன். சரி இருங்க நான் வர்றேன். ச்சே, தண்ணி கூட இந்த அண்ணா நிம்மதியா குடிக்க விட மாட்டாரு. பேசாம சாவியை பண்டி அண்ணா கிட்ட கொடுத்துடலாமா? இந்த பண்டி அண்ணாக்கு பொறுப்பே இருக்காது. சாவியை எங்கேயாவது வச்சிருவாரு. பேசாம நம்ம தலகாணி கடியிலேயே வச்சுக்கலாம். ஆனா கண்டிப்பா நாளைக்கு பெரியம்மா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணத்தான் போறேன்.
போறான் போறான், சாவியை எடுத்துட்டு போறான். சாவியை எங்க வைக்கிறான்னு நல்லா பாத்துக்கணும். சொன்ன மாதிரியே தலகாணி கடியில வச்சுக்கிட்டானே. இந்த பையனை இதுக்கு மேல எழுப்ப முடியுமா? கொஞ்ச நேரம் இங்கேயே வெயிட் பண்ணலாம். எப்படியும் தூங்காமையா போக போறான். அசந்து தூங்குனதுக்கு அப்புறம் சாவியை எடுத்துட வேண்டியதுதான். யாரு பெத்த பசங்களோ தெரியல, இன்னைக்கு நமக்கு நல்லா உதவி பண்றானுங்க. டேய் தம்பிங்களா, இதே மாதிரி அடிக்கடி கதவை திறந்து போட்டு படுங்கடா. எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். நல்லா தூங்கிட்டான்னு நினைக்கிறேன். அது என்னடா பாட்டு பாடின? லா லலலாவா? ஆஹா ஆஹா, பூட்டு போட்டு பூட்டியிருக்கான். சின்ன பையனா இருந்தாலும் நல்லா விவரமா தான் இருக்கான். இப்ப எப்படி இவங்கிட்ட இருந்து சாவியை எடுக்கிறது? சாவியை எடுத்தோம்னா எந்திரிச்சு ஊரை கூட்டிட்டான்னா சரி, எதுக்கும் அந்த பூட்டை தட்டி பார்த்துருவோம். சின்ன பையன் தானே, சரியா பூட்டாம விட்டுருந்தான்னா நம்ம வேலை ஈஸியா முடிஞ்சிரும். முடியலன்னா வந்து சாவியை எடுப்போம். பார்க்கறக்கு சின்ன பூட்டா தான் இருக்கு, தட்டி பார்க்கலாம். என்னது இது? சின்ன பையன் சரியா பூட்டியிருக்க மாட்டான்னு பார்த்தா நல்லா பூட்டி வச்சிருக்கானே.
இதுக்கு மேல வேற வழியே தெரியல. எப்படியாவது சாவியை எடுக்க முயற்சி பண்ண வேண்டியதுதான். நல்ல தூக்கத்துல இருக்கான்னு நினைக்கிறேன். காலை கொஞ்சம் லைட்டா தொட்டு பார்ப்போம். எந்திரிச்சான்னா அப்படியே சாவியை உருவிட வேண்டியதுதான்.
டேய் ராகுல், தள்ளி படுறா, காலை ஏன்டா இடிச்சுக்கிட்டே இருக்க?
என்னது இது? எவ்வளவு தட்டுனாலும் எந்திரிக்க மாட்டேங்கிறான்.
டேய் ராகுல், ஏன்டா இப்படி காலை இடிச்சுக்கிட்டே இருக்க?
தள்ளுடா. டேய் தம்பி, கொஞ்சம் தள்ளி படுறா, நான் சாவி எடுத்துக்கிறேன். எந்திரிக்கிறான் எந்திரிக்கிறான், எந்திரிக்கிற மாதிரி இருக்கு. அப்படியே கையை அடியில விட்டு சாவியை எடுத்துட வேண்டியதுதான். ஆஹா, சாவி கிடைச்சிருச்சே. இன்னைக்கு நமக்கு நல்ல நேரம் இருந்திருக்கு. அதனால தான் பெருசா ஜாக்பாட் அடிக்க போகுது. இந்த பசங்க சொன்ன மாதிரி உள்ள தங்க காசு மட்டும் இருந்துச்சு, எடுத்துட்டு அமெரிக்கா லண்டன்னு கிளம்பிட வேண்டியதுதான். சாவி கிடைச்சிருச்சு, சாவி கிடைச்சிருச்சு. உண்மையத்தான் சொன்னானுங்களா இல்ல தூக்கத்துல உளறுனானுங்களான்னு தெரியலையே. சரி, வந்தது வந்துட்டோம், எதுக்கும் திறந்து பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு போயிடலாம். தங்கம்னு வேற சொல்லியிருக்காங்க. எத்தனை கிலோன்னு தெரியலையே. ஒரு கிலோவா ரெண்டு கிலோவா எத்தனை கிலோன்னு தெரியலையே. அப்பாடா, ஓப்பன் ஆயிருச்சு. ஆமா, முதல் தடவை ஓப்பன் பண்ணும்போது தங்க காசு என் கண்ணில் படவே இல்லையே. ஒருவேளை உள்ள ஒளிச்சு வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். துணிங்களுக்கு நடுவுலையா ஒளிச்சு வச்சிருக்கீங்க? இன்னைக்கு அந்த தங்க காசை எடுக்காம போறதில்ல.
என்னது இது? ரொம்ப நேரமாக ஏதோ ஒரு சத்தம் வித்தியாசமாக கேட்டுக்கிட்டே இருக்கே. கதவை திறந்து திறந்து மூடுற மாதிரியும் இருக்கு, கட்டில நகர்த்துற மாதிரியும் இருக்கே. இந்த பண்டியும் சிண்டுவும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க? பண்டி, சிண்டு, வெளியில என்னடா சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கு? கதவை திறந்து வெளியில போற மாதிரி இருந்தா கதவை பூட்டிட்டு வந்து படுங்கடா. கதவை திறந்து போட்டுட்டு படுத்துறாதீங்க. நான் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், இந்த பசங்க பதிலே சொல்ல மாட்டேங்கிறாங்களே. ஒருவேளை உட்காந்து படம் பார்த்துட்டு இருக்காங்களா? டே பண்டி, சிண்டு, நான் கூப்பிடுறது காதுல கேக்குதா இல்லையா? பண்டி, இப்ப பதில் பேச போறியா இல்லாட்டி நான் எந்திரிச்சு வரட்டுமாடா?
அம்மா, நாங்க தூங்கிக்கிட்டு இருக்கோம்மா.
ஐயோயோ, சின்ன பசங்க மட்டும்தான் இருக்காங்கன்னு நினைச்சு உள்ள வந்துட்டோமே. அந்த ரூமுக்குள்ள யாரோ இருக்காங்க போல இருக்கே. இது தெரியாம நான் பாட்டுக்கு நீட்டி நெளிச்சுக்கிட்டு இருக்கேன். தங்கம் எங்க? எல்லா ட்ரெஸ்ஸா இருக்குது, சேலை, பேண்ட்டு, ஷர்ட்டு, தங்கத்தை மட்டும் காணுமே. ஆஹா, இங்க ஏதோ பள பளன்னு மின்னுது. அநேகமா இதுதான் தங்கமா இருக்கணும். கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு. இங்கதான் தங்கத்தை ஒளிச்சு வச்சிருக்கீங்களா? இது தெரியாம வெறும் அந்த பணக்கட்டை மட்டும் எடுத்துட்டு போக இருந்தனே. ஐயோ அம்மா, என்னது இது? பயங்கர வெயிட்டா இருக்கு. நம்ம நினைச்ச மாதிரி இது கம்மியா தெரியல. இதை எடுத்துட்டு போனா ஒரு நகை கடையே வச்சிடலாம் போல இருக்கு. எப்படியும் பத்து பதினஞ்சு கிலோ தேரும் போல இருக்கே. இந்த பசங்க சொன்னது உண்மைதான். எப்படியும் இதுல நாலஞ்சு கிலோ தங்கம் தேரும் போல இருக்கே. டேய் பசங்களா, நீங்க கதவை திறந்து போட்டு படுத்ததுனால என்னோட தலைமுறைக்கே பணம் வந்து சேர போகுதுடா. நீங்க நல்லா இருக்கணும். எங்க அந்த சூட்கேஸு? இன்னும் வெங்காயத்துக்குள்ள தக்காளிக்குள்ள எல்லாம் எவ்வளவு ஒளிச்சு வச்சிருக்காங்கன்னு தெரியல. சரி, அந்த அம்மா எந்திரிக்கிறதுக்குள்ள இந்த நகையெல்லாம் எடுத்துட்டு கிளம்பிடுவோம். சூட்கேஸ் பிடிக்குமான்னு தெரியலையே. கடவுளே, இது வரைக்கும் காப்பாத்திட்டப்பா, இதுக்கு மேலேயும் எப்படியாவது காப்பாத்திரு. இதெல்லாம் கண்டிப்பா ஒரிஜினல் கோல்டு தான், பல பலன்னு மின்னுது.
ஒரு சூட்கேஸ் பத்தாது போல இருக்கு. தெரிஞ்சிருந்தா ஒரு லாரியை புடிச்சிட்டு வந்திருப்பேன். சரி, இதை எடுத்துட்டு இன்னைக்கு கிளம்புவோம். பழைய மாதிரி மூடி வச்சிருவோம். பசங்க நைட்ல எந்திரிச்சா சந்தேகம் வரக்கூடாது. இவங்க காலையில எந்திரிச்சு திருடிட்டு போனதை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள நான் இந்த ஊரை இல்ல நாட்டையே விட்டு காலி பண்ணிடுவேன். டே பசங்களா, நல்லா இருக்கணும்டா. சரிடா, கிளம்புறேன். Tata, bye bye.
Hello friends, நேத்து வீடியோல யார் யார் என்னென்ன கிஃப்ட் கொடுத்துருந்தாங்கன்னு கேட்டிருந்தோம். அதுக்கு நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் சொல்லியிருந்தீங்க. நேத்து வீடியோவோட giveaway winner Eric Jeffrey, Kolapakkam, Chennai. Okay friends, இந்த வீடியோக்கான கிவ்அவே கொஷின், இந்த வீடியோல யாரு தூங்காம படம் பார்க்கலான்னு ஐடியா கொடுத்தது? இந்த கொஷினுக்கான ஆன்சரை டிஸ்பிளேல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு வச்சிருங்க. Thank you so much, bye.